சென்னையில் பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்கே வந்து எல்லாம் என்னை பார்க்கலாம். பனையூரில், சென்னை பனையூரில் அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது. மூணாவது தெருவில் வச்சிருக்குது. ஃபோன் நம்பர் என்ன? ஃபோன் நம்பர்
மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் முகுந்தன், பரசுராமன் Mukundan.
ஃபோன் நம்பர் என்ன? Four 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 six zero six zero six two eight. இப்படி குறிச்சிக்கங்க. என்ன எங்கன்னா தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துக, நடத்து நடத்தணும் தானே சொல்கிறேன், நடத்துக.
நன்றி.
அவர் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு, முகுந்தன் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு. அதனால் இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும்? முகுந்தன் தலைவர். நான் நான் சொல்கிறதான் கேட்கணும். நான் ஆரம்பித்த கட்சி, நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள், யாராக இருந்தாலும். விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம். நன்றி. யாரோ சொல்றது.